ஒரு காலத்தில் ஒரு அழகான காட்டில் ஒரு புலி வாழ்ந்தான். அவன் பெயர் சூரியன். சூரியன் மிக வலிமையான புலி, அதன் தங்க நிறமான உறுப்பு அதனை தனித்து நிறுத்தியது. ஆனால் சூரியன் ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டிருந்தான். அவன் அன்பானவர், அவன் எப்போதும் மற்ற விலங்குகளுக்கு உதவ விரும்புவான். ஒரு நாள் காட்டில் ஒரு பூனை சூரியன் பக்கம் அவசரமாக ஓடியது. சூரியன் என்னுடைய சிறிய பூனைக்குட்டி எங்கு போனதென்று தெரியவில்லை என்று அது சத்தமாக அழுதது. சூரியன் பரபரப்பாக அருகே சென்று பூனையின் வழிகாட்டுதலுக்கு உதவத் தொடங்கியது. விசுவாசமாக இரு, நான் உனக்கு உதவுகிறேன் என்று சூரியன் கூறி பூனைக்கு அதன் குட்டியை கண்டுபிடித்து கொடுத்தான். பூனை மிகவும் மகிழ்ந்தது. நன்றி சூரியன், இந்த உதவியை நான் என்றும் மறப்பதில்லை, நான் எப்போதும் உங்களின் நல்ல நண்பனாக இருப்பேன் என்று அது சொல்லி சூரியனுக்கு நன்றி கூறியது. சூரியன் மீண்டும் காட்டில் நடந்தபோது அவன் ஒரு சிறிய மான் தனது பாதையில் சிக்கியதைக் கண்டான். மான் பயந்து கொண்டிருந்தது. நீ பயப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன் என்று சூரியன் கூறி மானை பாதுகாப்பாக கொண்டு வந்தான். அந்த நாளிலிருந்து காட்டில் அனைத்து விலங்குகளும் சூரியன் அன்பான புலி என்று அறிந்தன. அவன் வலிமையுடன் மற்ற விலங்குகளுக்கு உதவி செய்வதில் மகிழ்ச்சியடைகிறான். ஒரு வெள்ளை புலியும் சூரியன் புலியின் நண்பனாக இருந்தான். அவர்கள் இருவரும் வெவ்வேறு இடங்களில் வாழ்ந்தாலும் மறக்காமல் நினைத்து வாழ்ந்தனர். அவற்றின் நட்பு மிகவும் வலுவானது. ஒருநாள் அவர்கள் சந்தித்தபோது அவர்கள் சேர்ந்து விளையாடி மிகவும் மகிழ்ந்தனர். அவர்கள் இருவரும் சந்திப்பில் அவற்றின் நட்பு மேலும் வலுப்பெற்றது. சூரியன் அவற்றின் அன்பான தன்மையை காட்டி அனைத்து விலங்குகளின் நண்பராக மாறியது. அவன் அன்பும் மகிழ்ச்சியும் வழங்கி அனைத்து விலங்குகளுக்கும் நல்ல நண்பராக இருந்தான். உண்மையான நட்பு என்பது தூரங்களையும் வேறுபாடுகளையும் கடந்து பரவுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். உங்கள் சந்தேகங்களை கருத்தில் தெரிவிக்கவும். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோக்களை பார்க்க பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.